அனைவருக்கும் வணக்கம். வெற்றி என்பது பணத்தை சம்பாதிப்பது மட்டுமல்ல, மகிழ்ச்சியை தொலைக்காமல் இருப்பதும் தான். கொஷின் நம்பர் 1. கல்விக்கு அழகு கசடற மொழிதல் என்ற வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? ஆப்ஷன் 1 திருக்குறள், 2 களவழி 40, 3 நறுந்தொகை, 4 இனியவை 40. கல்விக்கு அழகு கசடற மொழிதல் என்ற வரி இடம்பெற்றுள்ள நூல் நறுந்தொகை. கொஷின் நம்பர் 2. கோதுமை சாகுபடியில் இந்தியாவில் முதலிடம் பெற்ற மாநிலம் எது? 1 பஞ்சாப், 2 ஹரியானா, 3 உத்தரப்பிரதேசம், 4 தமிழ்நாடு. கோதுமை சாகுபடியில் இந்தியாவில் முதலிடம் பெற்ற மாநிலம் எது? சரியான விடை பஞ்சாப். Question number 3. இந்தியாவில் டச்சுக்காரர்கள் தங்கள் முதல் கோட்டையை கட்டிய இடம் எது? 1 பழவேற்காடு, 2 மசூலிப்பட்டினம், 3 சூரத், 4 கோவா. இந்தியாவில் டச்சுக்காரர்கள் தங்கள் முதல் கோட்டையை கட்டிய இடம் எது? சரியான விடை பழவேற்காடு. Question number 4. நறுமண பயிர்களான மிளகு, ஏலம், லவங்கம் போன்றவை பயிரிடப்படும் மாநிலம் எது? 1 தமிழகம், 2 கேரளா, 3 ஆந்திரா, 4 கர்நாடகா. நறுமண பயிர்களான மிளகு, ஏலம், லவங்கம் போன்றவை பயிரிடப்படும் மாநிலம் எது? சரியான விடை கேரளா. Question number 5. பூமியில் 90% மக்கள் டேஷ் சதவிகித நிலப்பரப்பிலேயே வாழ்ந்து கொண்டிருக்கின்றனர். 1 10%, 2 15%, 3 20%, 4 25%. பூமியில் 90% மக்கள் டேஷ் சதவிகித நிலப்பரப்பிலேயே வாழ்ந்து கொண்டிருக்கின்றனர். சரியான விடை 10%. Question number 6. Cartoon படம் முதன் முதலில் வெளிவந்த தமிழ் நாளிதழ் எது? 1 இந்தியா, 2 சுதந்திர சங்கு, 3 சுதேசமித்திரன், 4 ஜெயபேரிகை. கார்ட்டூன் படம் முதன் முதலில் வெளிவந்த தமிழ் நாளிதழ் எது? இதற்கான சரியான விடை இந்தியா. Question number 7. Petroleum இவ்வாறு அழைக்கப்படுகிறது. 1 வெண்தங்கம், 2 மஞ்சள் தங்கம், 3 கருப்பு தங்கம், 4 பாறை தங்கம்.
பெட்ரோலியம் இவ்வாறு அழைக்கப்படுகிறது. இதற்கான சரியான விடை கருப்பு தங்கம். கொஷின் நம்பர் 8. விழிக்கோளம் ஏறத்தாழ டேஸ் விட்டமுடைய கோளக வடிவமைப்பை கொண்டது. 1 1.3 சென்டிமீட்டர், 2 1.8 சென்டிமீட்டர், 3 2.3 centimetre, 4 2.7 centimetre. விழிக்கோளம் ஏறத்தாழ டேஸ் விட்டமுடைய கோளக வடிவமைப்பை கொண்டது. இதற்கான சரியான விடை 2.3 சென்டிமீட்டர். கொஷின் நம்பர் 9. தேனீக்கள் எந்த நிற மலர்களை அதிகம் விரும்புகின்றன? 1 வெண்மை, 2 சிவப்பு, 3 ஊதா, 4 நீல நிறம். தேனீக்கள் எந்த நிற மலர்களை அதிகம் விரும்புகின்றன? இதற்கான சரியான ஆன்சர் நீல நிறம். கொஷின் நம்பர் 10. மரபுசாரா ஆற்றலுக்கு உதாரணம். 1 நிலக்கரி, 2 பெட்ரோலியம், 3 சூரிய ஆற்றல், 4 இயற்கை வாயு. மரபுசாரா ஆற்றலுக்கு உதாரணம். இதற்கான சரியான விடை சூரிய ஆற்றல். அனைவருக்கும் நன்றி.